ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to V R kitchen. அவசர அவசரமாக கிளம்பி எப்படியோ ட்ரெயினை பிடிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து தான் கிளம்பியிருக்கோம். எங்கேன்னு பார்த்திங்கன்னா ஹைதராபாத் தான் கிளம்பிட்டு இருக்கோம். அன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தான் கிளம்பினோம். கரெக்டாக வந்து ட்ரெயினை பிடிச்சிட்டோம். ஆல்ரெடி வந்து இது புக் பண்ணது பார்த்திங்கன்னா டூ மந்த்ஸ் முன்னாடியே புக் பண்ணியிருந்தோம். ஹைதராபாத்துக்கு ஒரு த்ரீ டேஸ் பிளானிங் தான் இருந்தது. அன்றைக்கி டின்னரும் பார்த்திங்கன்னா வீட்லேயே செஞ்சு கொண்டு போயாச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா இட்லி சட்னி, அதுக்கப்புறமா கொஞ்சம் கிச்சடியும் செஞ்சுருந்தேன். இட்லி பத்துமா பத்தாதோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸும் அதுக்கப்புறமா முட்டை போட்டு முட்டை குழம்பு அது மட்டும் எடுத்துன்னு போயிருந்தேன். எல்லோரும் எது சாப்பிடுவாங்களோ அதை சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு மொத்தமாக ஆறு பேர் தான் போயிருந்தோம். நாங்கள், எங்கள் பசங்க, அதுக்கப்புறமா எங்கள் மூத்தாரோட பசங்களும் வந்திருந்தாங்க. அன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு எல்லோரும் அவங்கவுங்க பிளேஸில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. லைட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு. காலையில் வந்து நாங்கள் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஏறினோம் ட்ரெயின். பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் அங்கே போய் சேர்ந்தோம் ஹைதராபாத்துக்கு. போய் சேர்ந்ததுமே பார்த்திங்கன்னா ஹைதராபாத் ஸ்டேஷன் ஆப்போசிட்லேயே வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். அங்கே தான் ஸ்டே பண்ணோம். கிட்ட தான் இருந்ததால் வந்து நடந்தே போயிட்டோம் ரூமுக்கு. பார்த்திங்கன்னா ரூம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரூமாக புக் பண்ணியிருந்தோம். பசங்க எல்லாருமே இருக்காங்கன்னு சொல்லிட்டு மொத்தமாக ஆறு பேர் இருக்காங்க இல்லைங்களா, அதுக்காக வந்து ரெண்டு ரூமாக புக் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த ரூம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ரூமாகவே இருந்தது. டபுள் பெட்ரூம் இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டு பெட்டும் போட்டிருந்தாங்க. ஒரே ஒரு பாத்ரூம் தான் இருந்தது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஏசி எல்லாமே நல்லா தான் இருந்தது. ரூமும் ஓகே தான் எனக்கு தோணிடுச்சு. இதை விட நல்ல நல்ல ரூம் கூட இருக்குது. எங்களுக்கு வந்து தெரியாமல் வந்து நாங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம் முன்னாடியே வந்து. இது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்கே தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இந்த ரெண்டு ரூமும் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ரூமாகவே இருந்தது. ஒரு நாலு பேர் இருக்கிறதுக்கு நல்லாவே இருந்தது. பசங்களை கூட்டின்னு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவங்களே வந்து எங்கேயாவது போகலான்னு கேட்டாங்க அவங்க டேடி கிட்ட. அதுக்காக தான் வந்து இந்த பிளான் புக் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு ரூமும் வந்து அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து புக் பண்ணியிருந்தோம். அதுவும் கிட்ட தான் இருந்தது. ரெண்டு ரூமும் கிட்ட கிட்ட இருக்கிற மாதிரி. இது பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் தான். ஒரே ஒரு பெட்டு தான் இருந்தது. ஒரு பாத்ரூம் அவ்வளோதான் இருந்தது. டிவி அதெல்லாமே இருந்தது. பசங்க சின்ன வயசில் வந்து டிவி பார்த்துனே இருப்பாங்க. டிவி ஆஃப் பண்ணவே மாட்டாங்க. இப்போ வந்து டைமே இருக்கிறதில்ல. நாம் போயிட்டு வர்றதுக்கே கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு தூங்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ எல்லாமே எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆன மாதிரி எனக்கு தோணும். ஒவ்வொரு வாட்டி வந்து பசங்க சின்ன வயசில் ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய பசங்க ஆகிட்டாங்க. அது டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அப் அன்றைக்கே பார்த்திங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து கேப் வந்துச்சு. மார்னிங் வந்து செவன் செவனுக்கெல்லாம் ரூமுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பி நைன் தேர்ட்டிக்கெல்லாம் கேப் வந்தது. அதுக்கப்புறமா வந்து கிளம்பி வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா Birla Mandir தான் வந்திருந்தோம் ஃபஸ்ட்டு வந்து.
இந்த கோவில் வந்து பெருமாள் கோவில் தான். சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு வந்து. இங்கே வந்து ஃபோனு அதெல்லாமே எதுவுமே அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பேக் கூட வந்து அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேறு ஏதாவது லக்கேஜ் பேக் அது மாதிரி இருந்தால் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. அங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ சார்மினார் தான் வந்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் முன்னாடியே வந்து நம்மளை இறக்கிட்டாங்க. நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு, உள்ளே எல்லாம் கேப் எல்லாம் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோன்னா இதுதான் சார்மினார். இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஷாப்பிங் நிறைய வச்சுருக்காங்க. ஷாப்பிங் பண்ணுற மாதிரி அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் காலியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா கடைங்க அவ்வளோ போட்டிருந்தாங்க. நடக்கக்கூட இடம் இல்லாமல் வந்து அவ்வளோ கடைங்க போட்டிருந்தாங்க. போனதுமே பார்த்திங்கன்னா சரின்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் தான் வாங்கி குடித்தோம். கரும்பு ஜூஸ் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிளாஸ் வந்து பத்து ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த பெரிய கப்பு வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. பரவாயில்லைங்க, அந்த டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து நல்லா பெரிய கப்பாகவே கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு தெரியாமல் வந்து சின்ன கிளாஸாகவே வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா பாருங்கள், இது வந்து வரும்போது நாங்கள் திருப்பி வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கடைங்க தான் இது மாதிரி கொச்ச கொச்ச கொச்சன்னு போட்டிருந்தாங்க. நடக்கக்கூட இடம் இல்லை, சுற்றி சுற்றி வர மாதிரி இருந்தது. சார்மினாரும் வந்து சுற்றி பார்க்கலாம். அந்த பில்டிங் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு சுற்றி பார்க்குற மாதிரி இருந்தது. அதுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க டிக்கெட், என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு. அது பசங்க தான் போயிருந்தாங்க, நாங்கள் போகலை, மேலே ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து இங்கே லஞ்சு சாப்பிட்லான்னு தான் வந்திருந்தோம் இந்த ஒரு ஹோட்டலுக்கு. இது நல்லா இருந்தது, சூப்பராக வந்து பசங்க கொஞ்சம் நல்ல ஹோட்டலாக போகலான்னு சொன்னாங்க. அதுக்காக ஃபஸ்ட் டே சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து நாங்கள் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம், மட்டன் பிரியாணி. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, நார்மலாக தான் இருந்தது, ஃப்ரைட் ரைஸ் மாதிரி. அதுக்கப்புறமா ஃப்ரைட் சிக்கனும் வாங்கியிருந்தோம். எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட்டப் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அங்கே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்குள்ளே வந்து டிரைவரும் சாப்பிட்டு இருந்தார். அதுக்காக வந்து நாங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்புற மாதிரி இருந்தது. கிளம்பிட்டு எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா கோல்கொண்டாவுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமா நம்ம ரூமுக்கு போனோன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடும். அதுக்காக அன்றைக்கே பிளான் பண்ண மாதிரி மூணு இடமா பார்த்துடலான்னு சொல்லிட்டு கோல்கொண்டாவுக்கு தான் போனோம். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் அங்கே போய் பார்த்தோன்னா நிறைய லைன் இருந்தது. என்ட்ரன்ஸ் டிக்கெட்டுக்கு வந்து டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே போனோம். இது பார்த்திங்கன்னா வெளியில் இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அப்படியே உள்ளே போனோன்னா நிறைய பேர் வந்து வெளியே பார்த்திங்கன்னா நிறைய பேர் உட்காந்து கைடு வேணுமா கைடு வேணுமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு இந்த இடம் பற்றி தெரியணும்னா அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க நம்ம கூடயே வந்து எல்லாமே சுற்றி பார்த்து சொல்லுவாங்க. இங்கே வந்து டிக்கெட் வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். லைன் பார்த்திங்கன்னா இவ்வளோ இருந்தது. என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஜிபே அது மாதிரி பண்ணோன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
டிக்கெட் வாங்கி உள்ளே தான் வந்திருக்கோம். உள்ளே பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீயாக பிளேசஸ் இருந்தது அங்கங்கே வந்து. இங்கே வந்து நிறைய பேர் வந்து கை தட்டின்னு விசில் அடிச்சுன்னே இருந்தாங்க. இங்கே வந்து ரீ சவுண்டு வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ளேருந்து அப்படியே போகலாம் வாங்க. உள்ளே போய் பார்த்தா இது மாதிரி தான் ஃபுல்லாக இருந்தது. இது என்ன இடம்னு எனக்கு கரெக்டாக தெரில. இந்த இடத்துல வந்து நிறைய வந்து படம், அதுக்கப்புறமா வந்து சாங்ஸ் எல்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்களா. இதோட வீடியோ வந்து தனியாக போட்டிருக்கேன், அது வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ உள்ளே போய் அப்படியே பார்க்கலாம் வாங்க. நாங்கள் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் அது மாதிரி போயிருந்தோம். டூ தேர்ட்டி அந்த ரேஞ்சில் தான் போயிருந்தோம். அன்றைக்கி வெயில் இல்லாதனால வந்து நல்லா இருந்தது சுற்றி பார்க்குறதுக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாமே அலோட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெயினாக ஸ்நாக்ஸும் அதுக்கப்புறமா வாட்டர் பாட்டில் மெயினாக எடுத்துன்னு போனோம். ஏன்னா சுற்றி பார்க்குறதுக்கே வந்து நிறைய நேரம் ஆகும். அவ்வளோ வந்து சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குது. அங்கங்கே ரெஸ்ட் எடுக்கிறது போகிற மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் அங்கங்கே வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறமா ஃபோட்டோ ஷூட் எல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. வயசு பசங்க எல்லாம் வந்து மேலே எங்கெங்கேயோ ஏறி நின்றுட்டு இருந்தாங்க. எப்படி தான் ஏறினாங்களோ அப்படி இருந்தது எனக்கு பார்க்கறதுக்கே வந்து. அப்புறமா வெளியே தான் வந்துட்டு இருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கோல்கொண்டா வியூ எல்லாமே. இப்போ கிளம்பிட்டு இன்னொரு இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இன்னொரு பார்க் இருக்குன்னு சொன்னாங்க, அங்கே தான் போயிட்டு இருக்கோம். இங்கே போட்டிங்கும் இருக்குது, அதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இது வந்து ஹுசேன் பார்க்குன்னு நினைக்கிறேன், அங்கே தான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா சோடா சாப்பிட்டுன்னு இருந்தாங்க பசங்க வந்து. நான் வந்து ஃபஸ்ட்டு டீ தான் குடித்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் டீ குடித்தா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா அங்கே தீபம்னு சொன்னாங்க, சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே வந்து அந்த பில்டிங் மாதிரி. நானும் வந்து டீயை பக்கத்துலேருந்து வாங்கிட்டு இங்கே வந்துட்டு இவங்க கூடயே குடிச்சிட்டேன். இவங்க வந்து பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா லெமன் சோடா அதை தான் வாங்கி குடிச்சுன்னு இருந்தாங்க எல்லாருமே வந்து ஹஸ்பண்ட் எல்லாமே. அதுக்கப்புறமா எல்லாமே குடிச்சதுக்கப்புறமா வந்து கிளம்பி அந்த பார்க்கு கிட்ட தான் போனோம். நான் சொன்னேன் இல்லைங்களா தீபம்னு சொல்லிட்டு, அது இதுதாங்க. சுற்றியும் வந்து ஃபுல்லாக பெயிண்டிங் மாதிரி பண்ணியிருந்தாங்க. கீழே வந்து மேலே தீபம் எரியிற மாதிரி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே வந்து. இந்த பார்க்குக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒருத்தருக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்க்கும் இருக்குது, பக்கத்துலேயே வந்து போட்டிங் போகிற பிளேஸும் இருக்குது. போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். பசங்க வந்து போட்டிங் போகலான்னு கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து ரைட்ஸ் கூட இருந்தது, ஒன்று ரெண்டு தான் இருந்தது, அதிகமாக இல்லை. அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக வந்து பார்க் மாதிரி, அதுக்கப்புறமா நடக்கிற பிளேஸு, இந்த மாதிரி அங்கங்கே உட்கார்ற மாதிரி இந்த பிளேஸும் நிறைய இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சைட்லேயே போயிட்டோம். நேராக வந்து போட்டிங்க்காக தான் போயிட்டு இருக்கோம். போட்டிங் பார்த்திங்கன்னா பெரிய போட் எடுத்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து சிக்ஸ் பேர் ஏறினோம். எவ்வளோ பேர் வேணுனாலும் ஏறலாம் அந்த போட்டில் நினைக்கிறேன். ஏழு பேருக்கு செவன் ஹண்ட்ரட் நினைக்கிறேன். இன்னொரு சின்ன போட்டு பார்த்திங்கன்னா நாலு பேருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே சேர்த்து ஒரு போட்டில் தான் போயிருந்தோம். அந்த போட்டு பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு போட்டு பார்த்திங்கன்னா. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டு வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். அந்த போட்டு தான் நாங்கள் டிக்கெட் வாங்கினோம். அதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஆறு பேர் நாங்கள் போயிருந்தோம். அந்த போட்டு வந்து நம் நல்ல பெரிய போட்டாகவே இருந்தது. அந்த போட்டில் தான் நாங்கள் போயிருந்தோம். லைனும் பார்த்திங்கன்னா அவ்வளோவா இல்லை. அந்த போட்டுக்கு வந்து ஃப்ரீயாக இருந்தது, அதுக்காக அதுக்கே போயிட்டோம். அதுக்கப்புறமா பசங்க வந்து நாலு பேர் சேர்த்து இன்னொரு போட்டும் போயிருந்தாங்க. சரி போட்டோன்னு சொல்லிட்டு இன்னொரு போட்டிங்கும் அவங்க போயிருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் ஸ்ரீலங்காவில் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய தூரம் வந்து கூட்டின்னு போவாங்க, ரொம்ப தூரம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே திருப்பி கூட்டின்னு வந்துடுறாங்க. இந்த லேக் நடுவில் வந்து திருவள்ளுவர் சிலை இருக்குது. சரி அங்கே சுற்றி கூட்டின்னு போவாங்கன்னு பார்த்தா அதுக்கு தூரமாக தான் கூட்டின்னு போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு கூட்டின்னு வந்துட்டாங்க. அதை சுற்றியும் கூட்டின்னு போகல. நானும் பார்த்தேன் கிட்ட தான் கூட்டின்னு போவாங்கன்னு பார்த்தா இது தூரமாக தான் நம்மளுக்கு தெரிஞ்சது. இந்த வியூ பார்த்திங்கன்னா கிட்ட எல்லாம் கூட்டின்னு போகிற மாதிரி இல்லை. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்து ரிட்டன் வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறமா பசங்க வந்து இன்னொரு போட்டில் ஏறினாங்க. அவங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போட் அது பார்த்திங்கன்னா. சரி அவங்கள மட்டும் அனுப்பிட்டோம். பசங்க மட்டும் போயிட்டு வந்தாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டில் வந்து. அதுவும் பார்த்திங்கன்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸ். அது இன்னும் பார்த்திங்கன்னா ஸ்பீட் போட். அது பார்த்திங்கன்னா நாம் ஸ்ரீலங்காவில் வந்து ஸ்பீட் போட்டு தான் போயிருந்தோம். இந்த வாட்டி பசங்க போட்டோன்னு சொல்லிட்டு அவங்க நாலு நாலு பேரையும் வந்து அனுப்பிட்டோம். இந்த போட்டு தாங்க சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஷேக் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது, என்னடான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மட்டும் ஒரு மாதிரியாக இருந்தது. அதுக்கப்புறமா நல்லாவே கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வந்தாங்க. அங்கேருந்து கேபில் கிளம்பிட்டு ரூமுக்கு தான் போனோம். நைட்டு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஆல்ஃபா பிரியாணின்னு ஒரு ஹோட்டல் இருந்தது. சரி அங்கே ட்ரை பண்ணலாம், ஆல்ஃபா பிரியாணின்னா ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே ட்ரை பண்ணலான்னு பார்த்தா எனக்கு பார்த்திங்கன்னா த்ரீ டேஸில் எந்த பிரியாணியுமே எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹைதராபாத் பிரியாணினாலே ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே நாங்கள் பிரியாணி பிரியாணியாக ட்ரை பண்ணோம். ஆனால் ஒரு பிரியாணி கூட எங்களுக்கு செட் ஆகவே இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று காரம் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா வந்து மசாலாவே இருக்காது. ஒவ்வொன்றுலையும் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறமா நம்மளுக்கு புலாவ் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருந்தது. நம்ம சென்னை பிரியாணி சென்னை பிரியாணி தாங்க. எங்கே போனாலும் வந்து எங்களுக்கு அந்த பிரியாணி டேஸ்ட் வந்து அவ்வளோவா செட்டே ஆகாது. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே காலையிலே கிளம்பிட்டு இந்த கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும் வந்து நாங்கள் முன்னாடியே புக் பண்ணியிருந்தோம் கேப் வந்து ஆன்லைன்லேயே. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஓலாவில் தான் போட்டுட்டு வந்திருந்தோம். எதுக்கு ஒரு டே ஃபுல்லாகவே வந்து அவங்க அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஓலா புக் பண்ணிவிட்டு chilkuri Balaji temple தான் வந்திருந்தோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா டுவெல் மேலே ஆயிடுச்சு டைம் வந்து. கோவில் மூடிடுவாங்களோ அந்த பயத்தில் தான் போனோம். ஆனால் லைன் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சீக்கிரமாகவே போயிட்டு இருந்தது. நல்லா ஸ்பீடாக தான் போயிடுச்சு. உள்ளே போனதுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே நிற்க வச்சிட்டாங்க. எல்லாமே கூட்ட கூட்டமாக நிற்கிற மாதிரி இருந்தது. அது ஏதோ லைன்லேயே போயிட்டு இருந்தால் தெரியாமல் போயிட்டு இருக்கும். லைனும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி கூட்டத்தில் வந்து ஃபுல்லாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் தள்ளுற மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்ச நேரம் நேரம் கொடுத்து கொஞ்ச நேரம் ஒன் ஓ கிளாக் வரைக்கும் தான் அந்த டைமிங், கோவில் டைமிங்கு. ஆனால் நம்மளுக்காக வந்து நிறைய கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து அலோவ் பண்ணாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஷாப்பிங் தாங்க. கடைங்க நிறைய கடைங்க வச்சுருக்காங்க. எந்த பொருளை எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா நூறுரூபா இந்த ரேஞ்சில் தான் சொல்கிறாங்க. கம்மியிலேயே சொல்லவே மாட்டேன்றாங்க. அங்கே வந்து ஒன்று சூப்பராக இருந்தது டாட்டாய்ஸ். அதுக்கப்புறமா கிளாஸ் மாதிரி கண்ணாடி பிளேட்டில் வந்து டாட்டாய்ஸ் வச்ச மாதிரி அது சூப்பராக இருந்தது. அதை மட்டும் ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறமா வளையல் வாங்கிட்டு வந்துட்டோம். வளையல் எல்லாம் கம்மி கம்மின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் பார்த்தா எந்த வளையல் கேட்டாலும் நூறுரூபா நூறுரூபா இந்த ரேஞ்சில் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கே வந்து கம்மி ரேட்லேயே கிடைக்கும். இங்கேயே பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கெல்லாம் நம்மளுக்கு தாராளமாக வந்து வளையல் நல்லாவே கிடைக்கும். அங்கே போய் பார்த்தா எந்த வளையல் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா நூறுரூபா நூறுரூபா அது மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனோமேன்னு சொல்லிட்டு ஒரு வளையல் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். வரும் வழியிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைங்க தாங்க. அந்த கோவிலை நிறைய இடம் பார்த்திங்கன்னா கடைங்க வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. பார்த்துட்டு அப்படியே வெளியில் வர மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா கிளம்பி சீக்கிரமாக வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்துட்டு இருந்தோம். பஸ் வந்து நிறைய பஸ் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கேப் புக் பண்ணாலும் வருமானு ஒரு டவுட்லேயே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு கரும்பு ஜூஸ் வந்து. சரின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஓலா புக் பண்ணால் அங்கேயும் வந்துச்சு. அதனால வந்து கேப்லேயே வந்துட்டோம் புக் பண்ணிவிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் இருக்கும், உள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது கோவில். இங்கே வருமானு ஒரு டவுட்லேயே தான் புக் பண்ணோம். ஆனால் வந்துச்சு. அதுக்கப்புறமா ரூமுக்கு போயிட்டு ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு ஈவினிங் மேலே தான் வந்து கிளம்பி சரி மாலுக்கு போகலான்னு தான் கிளம்பி வந்தோம். மெட்ரோ ட்ரெயினில் தான் ஏறிட்டு கிளம்புனோம் மாலுக்கு வந்துட்டு. இது பார்த்திங்கன்னா இன்னொரு பிட் மால் தாங்க இது. இது பார்த்திங்கன்னா ஹைடெக் சிட்டி அங்கே தான் இருக்குது இந்த மால் வந்து. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் அங்கே போனான்னு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் வந்து வரல, நான் ரூம்லேயே இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்காக வந்து ஹஸ்பண்ட் வரல. அங்கே போயிட்டு மால் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா கேபிள் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருந்தது. இது எங்கே போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா மாலுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்திருந்தோம். பசங்க பார்த்திங்கன்னா மால்லையே வந்து டோனட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. இங்கேயே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக தான் இங்கேருந்து கிளம்புனோம். ஆனால் மெட்ரோ ட்ரெயினுக்கும் இந்த மாலுக்கும் பார்த்திங்கன்னா இன்ஆர்பிட் மாலுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நடக்கிற மாதிரி தான் இருந்தது. நீங்கள் ஒரு வேளை வந்தீங்கன்னா கேப் புக் பண்ணிட்டோ இல்லைன்னா வந்து ஆட்டோ பிடிச்சிட்டோ வந்தால் பெட்டர்னு நினைக்கிறேன். நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் இருந்தது. கூகுள் மேப்பில் வந்து கொஞ்சம் கிட்ட மாதிரி காட்டிச்சு. அதனால வந்து நடந்தே போகலான்னு பார்த்தா அவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாகிடுச்சு. காலே ரொம்ப வலிச்சது. அதுக்கப்புறமா மாலில் போ போயிட்டு சுற்றி பார்க்கறது கூட வந்து டயர்ட் ஆயிடுச்சு ரொம்பவும். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டீ ஸ்டால் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இங்கேயே டீ குடிக்கலான்னு தான் உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு வெளியிலே நல்லா வந்து சூப்பராக இருந்தது அந்த கிளைமேட்டுக்கும் டீ குடிக்கிறதுக்கும். பார்த்தீங்கன்னா மாலுக்கு பக்கத்துலேயே டீ கடை இருந்தது. சரி அங்கே போய் குடிக்கலான்னு பார்த்தா அங்கே வந்து பால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. டென் மினிட்ஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக கிளம்பி போனோம். இங்கே ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே வந்து கராச்சி பிஸ்கெட்ஸ், இது நல்ல ஃபேமஸ்னே சொல்லலாம் ஹைதராபாத்தில். இந்த பிஸ்கெட் ஒரு வாட்டி வந்து எங்களுக்கு ஒருத்தங்க கொடுத்தாங்க. அந்த சாப்பிட்டதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா எங்கேயாவது பார்த்தேன்னா இதை வாங்குவேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எங்கேயாவது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து கராச்சி பிஸ்கெட்ஸ் கிடைக்கும். டிமார்ட்லேயோ இல்லைன்னா வந்து நான் ஆல்ரெடி வந்து இங்கே வாங்கியிருக்கேன், ஸ்பார்லேயும் அங்கே வாங்கியிருக்கேன். இந்த பிஸ்கெட்ஸு ஃபிஃப்டி பர்சன்ட்லேயே கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா மெயின் பிரான்ச்லேயே பார்த்திங்கன்னா அதே ரேட்டுக்கு தான் தராங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்காக வந்து அந்த கராச்சி பிஸ்கெட்ஸ் மட்டும் வாங்கிட்டு கொஞ்சமாக கிளம்பி மெட்ரோ ட்ரெயின்லேயே தான் போயிட்டு அதுக்கப்புறமா ரூம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு வந்து டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு ரூமுக்கு போகிறதுக்குள்ளேயே. இது பார்த்திங்கன்னா தேர்ட் டே மார்னிங் தான். சரின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா சுல்தான் பஜாருன்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்திருக்கோம். இல்லைன்னா வந்து கோட்டி மார்க்கெட்டுன்னு நினைக்கிறேன், அந்த மார்க்கெட்டு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க வந்து one fifty rupees two fifty rupees இந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நிறைய பேண்ட்டு, டிஷர்ட்ஸு, அதுக்கப்புறமா வந்து டாப் எல்லாமே ஒன் ஃபிஃப்டிக்கெல்லாம் ரோட்டில் கடைங்களில் நிறைய இருந்தது.
இது வந்து நாங்கள் போனது ஃபஸ்ட்டு கடையிலே பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் இரநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒர்த்து தான் இது. இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே இது நம்மளுக்கு வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இங்கே வந்து two fifty rupees one fifty ருபீஸ்க்கே வந்து டாப்ஸ் எல்லாமே கிடைச்சிது. அதுக்கப்புறமா நிறைய வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு அது மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பேண்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பசங்களுக்கு யூஸ் பண்ணுற பேண்ட்டு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது காட்டன் கிளாத்தில். பாப்பா மட்டும் கொஞ்சமாக வாங்கிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி ரூமுக்கு தான் வந்திருந்தோம். ரூமுக்கு வரதுமே பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி அந்த டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து சாப்பிட்டுட்டு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ட்ரெயின் பிடிக்கணும். சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்மளுக்கு ட்ரெயின் இருக்குது சென்னை வர்றதுக்காக. சரின்னு சொல்லிட்டு இந்த கடையிலேருந்து தான் புக் பண்ணியிருந்தோம் பிரியாணி. அங்கே இருக்கிறவங்க ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க என் பையனுக்கு, இங்கே நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. சரி கடைசியாக வந்து இதையும் ட்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு டிராஃபிக்குன்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் அது மேலே ஆயிடுச்சு டைம் பார்த்திங்கன்னா. அதுக்கு மேலே வந்து சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ் மட்டும் சாப்பிட்டாச்சு. ஆறு பேரும் சேர்த்துட்டு ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. குவான்டிட்டி நல்லாவே கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஹோட்டல் நேம் வந்து ஷா கவுஸ்ன்னு நினைக்கிறேன் இந்த ரெஸ்டாரண்ட் நேமு. நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருந்தது. இதுதான்டா ஹைதராபாத் பிரியாணி அந்த மாதிரி இருந்தது. எங்களுக்கு வந்து பீசஸும் நல்லாவே இருந்தது, அதிகமாகவே வச்சுருந்தாங்க. ரேட்டும் பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். மட்டன் பிரியாணி தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன் இந்த ரேட்டுக்கு வந்து. நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டு அதுக்கப்புறமா ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்தோம். இதுவும் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து மேலே போட்டிருந்தாங்க, கீழே வந்து மசாலா, அதுக்கப்புறமா பீசஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா கிளம்பி இப்போ ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ட்ரெயின் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு ட்ரெயின் அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாம் வந்து ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. கிட்ட தான் ஆனால் ஸ்டேஷன் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு கால் ஹவர் முன்னாடியே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டோம். அங்கேயே மோர் கொஞ்சம் வாங்கிட்டு குடிச்சிட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனோம். டீயும் பார்த்திங்கன்னா ஃப்ளாஸ்கில் எடுத்துன்னு வந்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து டீயே குடிக்கல, சரி ட்ரெயினில் தான் குடிக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ளாஸ்கில் டீயும் ஃபில் பண்ணிவிட்டு வந்து உட்காந்தாச்சு. கரெக்டாக வந்து ட்ரெயினும் எடுத்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.